விரைவில் புதிய சுற்றுலா சட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக தேசிய சுற்றுலா வழிகாட்டல் விரிவுரையாளர் சங்கத்தின் வருடாந்த கூட்டத்தில் பங்கு பற்றிய அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
මේ සංචාරක කර්මාන්තය දියුණු කරන්න නම් මේ සියලු දෙපාර්තමේන්තු අමාත්‍යාංශ ඒකාබද්ධ වෙන ව්‍යුහයක් හදන්න.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அனைத்து திணைக்களங்கள் அமைச்சுக்கள் இணைந்து கட்டமைப்பினை உருவாக்க வேண்டும்.
එහෙම ව්‍යුහයක් හදන්න දැනට තියෙන පනතින් බෑ. ඒ නිසා තමයි අමාත්‍ය මණ්ඩලය ඉදිරිපත් කරේ සංචාරක ක්ෂේත්‍රය සඳහා නව පනතක්.
தற்போதுள்ள சட்டத்தின் பிரகாரம் அவ்வாறான கட்டமைப்பினை உருவாக்குவது சாத்தியமற்றது. அதனாலேயே சுற்றுலாத்துறையை முன்னேற்றுவதற்கான புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளது.
ඒ මූලික දේ තමයි ජාතික සංචාරක කොමිසමක් පිහිටුවීම. දැන් තියෙන පනත හදන්න.
சட்டத்தை அமைப்பதற்கான அடிப்படை விடயமாக தேசிய சுற்றுலா ஆணைக்குழு அமைக்கப்பட வேண்டும்.
ඒකට පුංචි කාලයක් ඕනේ.
அதற்கு சிறிது காலம் தேவை. இந்த பணியை மேற்கொள்ள அனைத்து திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களையும் இணைத்ததாக ஜனாதிபதி பணிக்குழுவினை ஒன்று அல்லது இரண்டு வாரங்களில் நிறுவவுள்ளோம்.
ඒ නිසා එතෙක් මේ කටයුත්ත කරන්න සියලු දෙපාර්තමේන්තු ආයතන ඒකාබද්ධ කරගත්ත ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් තව සතියක් දෙකක් ඇතුළත අපි පිහිටුවනවා.
சுற்றுலாத்துறையில் முதலீடுகள் மேற்கொள்வதற்கு காணி வழங்குவது தொடர்பிலும் இதன்போது தெளிவூட்டினார்.
ලංකාවේ හැමතැනකම තාම වටිනා සංචාරක ප්‍රදේශවලට ඉතාමත්ම සුදුසු ඉඩම් ගොඩක් තියෙනවා.
இலங்கையில் ஒவ்வொரு இடத்திலும் சுற்றுலாவிற்கு பொருத்தமான பெறுமதியான இடங்கள் உள்ளன.
ගොඩක් ඒවා සමහර ඒවා නීති විරුද්ධ විරෝධී විදියට අල්ලගෙන, සමහර ඒවා දේශපාලඥයන්ගේ ලේන්චයියලන්ට මේවා දීලා, සමහර දේශපාලඥයෝ මේවා පාවිච්චි කරනවා.
அவற்றில் பல சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் சில அரசியல்வாதிகளின் அடியாட்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. சில அரசியல்வாதிகளும் இதனை பயன்படுத்துகின்றனர்.
ඒවා ඔප්පු හදනවා.
போலி உறுதி பத்திரங்களை உருவாக்கியுள்ளனர்.
ඒ ටික ක්ලියර් කරගන්න දෙවෙනි ඔපරේෂන් එක ගියා.
இவற்றினை சரி செய்வதற்கான இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
දැන් ඒකෙන් බෙන්තොට, කල්පිටිය, කුච්චවේලි ප්‍රදේශ කිහිපයක අක්කර තුන්දහක් අපි නිදහස් කරගෙන තියෙනවා.
பெந்தோட்டை, கற்பிட்டி, குச்சவெளி ஆகிய பகுதிகளில் மூவாயிரம் ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளன.
ඒ අක්කර තුන්දාහ අපේ වෙබ්සයිට් එකේ අපි දැන් දාලා තියෙනවා.
மூவாயிரம் ஏக்கர் தொடர்பில் எமது இணையதளத்தில் பதிவேற்றியுள்ளோம்.
ඕනම ආයෝජකයෙකුට ඒක දැක බලා ගන්න පුළුවන්.
எந்தவொரு முதலீட்டாளர்களும் அதனை பார்க்க முடியும்.
විවෘතව ආරාධනා කරනවා මේ රටේ ආයෝජකයන්ට, ජාතික සහ ජාත්‍යන්තර වශයෙන් ඉන්න අයට සංචාරක ඉඩම් වලට ඇවිල්ලා තමන්ගේ ව්‍යාපෘති ඉදිරිපත් කරන්න යෝජනා දෙන්න.
நாட்டிலுள்ள முதலீட்டாளர்களை தேசிய மற்றும் சர்வதேச ரீதியாக உள்ளவர்கள் சுற்றுலா இடங்களுக்கு சென்று தமது திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பகிரங்க அழைப்பு விடுக்கின்றோம். அதில் உள்ள சிறந்த திட்டங்களை ஆராய்ந்து தற்போதுள்ள மூவாயிரம் ஏக்கரையும் தனியார் முதலீட்டிற்கு வழங்கவுள்ளோம்.
ඒ හොඳම යෝජනා අපි සැලකිල්ලට අරගෙන දැනට කරගත්ත තුන්දාහම පෞද්ගලික අංශයේ ආයෝජකයන්ට ලබා දෙනවා.